உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். காலையிலே வீடியோ போடலான்னு தான் இருந்தேன். என்னடா சேனல் பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு, இன்னும் வந்து நம்ம செல்லை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோமே, ஒரு கேமரா வாங்க முடியலையே நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு சேனலுக்கு கேமரா வாங்கிறதுக்காக முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக கொஞ்சம் பயணம் போயிருந்தேன். அதனால் என்னால் காலையிலேயே வீடியோ போட முடியல. இந்த முதலீடுகளை ஈர்க்க போனீங்களே, கேமரா வாங்கிட்டீங்களா? ஈர்க்க போன முதலீடுகள் என்ன ஆச்சு, யார் யாரை பார்த்தீங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நம்ம தளபதி இருக்கா இல்லையா, அவர் வந்து பல முறை முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக பல நாடுகளுக்கு போயிருக்காரு. அப்படி பல நாடுகளுக்கு போய் அவர் ஈர்த்த முதலீடுகள் என்ன அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டுறீங்களா? இல்லை கேட்டால் தான் சொல்லிடுவாங்களா? உருட்டுவோம். அதே மாதிரி இந்த முறை பயணம் போன அமெரிக்க உருட்டுகள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் முதல்வர் திராவிட மாடல் முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்காரு. மறுபக்கம் நம்ம annamalai london போயிருக்கார். எதுக்கு போயிருக்காரு அப்படின்னா சர்வதேச அரசியலை படிக்க போறாராம். இவர் தமிழ்நாட்டு அரசியலை முழுக்க அறுத்து தள்ளிட்டாரு. அடுத்ததா இந்திய அரசியலை முழுக்க அறுத்து தள்ளிட்டாரு. இப்போ இதுக்கு மேலே அறுக்கிறதுக்கு இந்த தேசத்துக்குள்ளேயே அரசியல் இல்லை அப்படிங்கிறதால அவரு லண்டனுக்கு போய் இப்போ சர்வதேச அரசியலை அறுத்து தள்ள போயிருக்கார். என்னையா படிக்க போறீங்க அப்படின்னா சர்வதேச அரசியல் படிக்க போறாங்களாம். ஏப்பா அரசியலுக்கும் படிப்புக்கும் என்னப்பா சம்பந்தம்? இன்ன வரைக்கும் படிக்காத மேதை பெரியவர் காமராஜர் கொடுத்த ஒரு சுத்தமான ஆட்சியை எந்த அரசியல்வாதியாலையும் கொடுக்க முடியல. நீ படிச்சு மட்டும் அப்படியே டர்ருன்னு கிழிச்சிட போறியா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட போறோம். இது எப்படி தெரியுங்களா இருக்கு? America London good combination அப்படிதானே இருக்கு. இந்த அமெரிக்க உருட்டுகளையும் இந்த லண்டன் உருட்டுகளையும் சேர்த்து போட்டு நம்ம உருட்டிடுவோம். நம்ம திராவிட மாடல் என்கின்ற ராமர் மாடல் முதலமைச்சர் இப்ப அமெரிக்காவுக்கு போயிருக்கார். இது எதுக்கு உதவும்? சூப்பரான பல விஷயங்களுக்கு உதவும். எதுக்கு தெரியுங்களா உதவும்? நம்ம சீப்பு செந்தில் இருக்காப்புல, மிரட்டிய ஸ்டாலின் மிரண்ட ஜோ பைடன் அப்படின்னு தலைப்போட வீடியோ போடுறதுக்கு உதவும். அப்பா ஜோ பைடனையே தளபதி மிரட்டிட்டாரா? இப்ப அமெரிக்காவை வந்து இந்தியா மேல போர் தொடுக்கிறதா இருந்துச்சு, தளபதி போனதால தான் போர் தொடுக்கல. ஏன்னா உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை, ஹமாஸ் அந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இப்ப உலகப்போர் மூளக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. அமெரிக்காவால இந்தியாவுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆபத்தா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் தளபதி ஜோ பைடனை போய் மிரட்ட போயிருக்கார். அதனால மிரட்டிய ஸ்டாலின் மிரண்ட ஜோ பைடன் அப்படின்னு ஒரு கண்டென்ட்டை போட்டு வழக்கம் போல வேல்வீச்சு வால்வீச்சு குரலற்றவரின் குரல் செந்தில் வேல் வீச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறதுக்கு மட்டும்தான் இது உதவும். நான் சும்மா கிண்டலுக்காக சொல்லலை, சில தரவுகள் அப்படிங்கிறதும் இருக்கு. இப்ப நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள் இங்கேருந்து லண்டனுக்கு போனார். அவரை வரவேற்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் நம்ம அமைச்சர் டிஆர்பி ராஜா.
இது என்ன புதுசாக இருக்குது? இங்கேருந்து தானேங்க இவரே போனார். அது எப்படி ஒரே ஃப்ளைட்டில் போயிடுறது, போயிட்டு குடு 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 குடுன்னு நம்ம சேகர் பாபு ஸ்டைலில் முன்னாடி ஓடி போயிட்டு வாங்க தளபதி யாரே அப்படின்னு ஒரு பொக்கையை கொடுத்து வரவேற்கிறது. இதுக்கு பேர் வரவேற்பா? முழுக்க முழுக்க வெள்ளைக்கார அங்கே நின்று ஒன்று வரவேற்றிருக்கணும், அதுக்கு பேர் தான் கௌரவம். இங்கேருந்து போன உங்கள் கொத்தடிமை நெப்போலியன்லாம் கூப்பிட்டு வரவேற்கிறது தான் வரவேற்பா. அதில் ஆடல் பாடல் எல்லாமே. இந்த இழவு வேற ஏற்கனவே தலைவர் மானாட மயிலாட அந்த கேரக்டர்ல இப்போ தளபதியும் வந்திருக்காரு. இவருக்கும் டான்ஸோடலாம் வரவேற்பு கொடுக்குறாங்க. இதில் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் தளபதி போட்டிருக்கார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கிறதே ஒரு பெரிய வடகதை, அதை நம்ம கடைசியாக பேசுவோம். இந்த அப்ளைடு மெட்டீரியல் கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் தேடி ஓட வேண்டியதில்லை. பெங்களூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, இந்த டேபிள் மேட்டு மாதிரி தான் எதிர் வீட்டில் இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்குது, உங்கள் வீட்டில் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே இந்த அப்ளைடு மெட்டீரியல் கம்பெனி பெங்களூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. இவங்களோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதுக்கு அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்துக்கிட்டு அடே அந்த கம்பெனி ஓனரை வர சொல்லு அப்படின்னு சொன்னால் வந்துட்டு போகிறான். இதுக்கு எதுக்கு என்ன அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்க, ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்கன்னு கலர் கலராக ரீல் விடணும் அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுதா இல்லையா? ஆனால் எந்த மீடியாக்காரர்களும் வழக்கம் போல் கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த நியூயார்க்கில் டைம் ஸ்கொயர், டைம் சதுக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பில்டிங்கில் நம்ம திராவிட மாடல் முதலமைச்சரோட அந்த வீடியோலாம் போட்டு டிஜிட்டலில் பட்டையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திராவிடியா ஊடகங்கள்லாம் நேற்று ஒளிபரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இழவுடா இது அப்படின்னு பார்த்தா அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சில டாலர்களை கொடுத்தா அவங்களே ஒளிபரப்புவாங்க. நம்ம இந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் பேனர் கட்டி வச்சுக்கிட்டு டிஜிட்டல் முறையில் இந்த ஸ்லைடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, பட்டாசு கடை, ஹோட்டல், இது எல்லாத்துக்கும் விளம்பரம், அந்த மாதிரி விளம்பரம் பண்ணுறது. அதை கூட உடன்பிறப்புகள் பண்ணலை, எடிட்டிங் பண்ணியிருக்கானுங்க. அதுக்கு எதுக்குடா ஐநூறு ஆயிரம் டாலர் செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு எடிட்டிங் பண்ணி விட்ருக்காங்க. அதை கொண்டு வந்துட்டு நம்ம திராவிடியா மாடல் ஊடகங்கள் எல்லாமே அமெரிக்காவில் அலற விட்ட ஸ்டாலின் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இந்த அப்ளைடு மெட்டீரியல் கதையை பேசியாச்சா? இது மாதிரி இன்னும் நிறைய கம்பெனி வரும். நம்ம கார்த்திகேய சேனாதிபதி இருக்காப்ல, எஸ்பி வேலுமணியை எதிர்த்து தோத்து போனாப்லையே, அவரெல்லாம் இங்கேருந்து அங்கே போய் வரவேற்கிறாரு. ஏன்னா இங்கே உள்ளவனை பூரா கூட்டிகிட்டு போய் வரவேற்கிறதுக்கு எதுக்கியா வரவேற்புன்னு ஒன்று கொடுக்குறீங்க? இவரு பெருசாக வெள்ளைக்காரனை சந்திச்சோ இல்லை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனி முதலீடுகள் போட்டதாவோ இது வரைக்கும் தரவுகள் வரலை. கேட்டால் ஐயாயிரம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம், பத்தாயிரம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படிம்பாங்க. ஏற்கனவே இது மாதிரி சொன்ன கதைகளோட பட்டியலை எடுத்து நாம பார்த்தா உங்களுக்கு புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் அஞ்சு நாள் துபாய் பயணம், பல கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏதாவது வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்க, ரத்தங்கக்கி சாவிங்க அப்படிங்கிற அளவுக்கு வாசா போடுவாங்க பகுத்தறிவு உடன்பிறப்புகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல ஒன்பது நாள் சிங்கப்பூர் பயணம், இதுல ஏதாவது வந்து சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டா போடா சங்கி, ஆர்எஸ்எஸ் கொத்தடிமை, அதிமுக அடிமை நாயே அப்படிம்பாங்க. கடைசி வரைக்கும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டானுங்க. அதே போல இந்த வருஷம் ஜனவரியில எட்டு நாள் ஸ்பெயின் பயணம். ஸ்பெயினோட பொருளாதாரமே நக்கிட்டு போயிட்டு இருக்கு. இங்கேருந்து அங்கே போய் ஒரு என்னத்தையோ ஈத்துட்டு வரேன் அப்படின்ட்டு போனாரு, ஒன்றுமே இழுத்துட்டு வந்த மாதிரி தெரியல. இந்த குறுக்கு சந்தில் இளநியை கவுரு போட்டு இழுப்பாங்களே ஒரு காமெடியில், அதில் கூட பத்து இளநீ வரும். தளபதி இழுத்ததில் வந்த இளநீ என்ன, தேங்காய் என்ன, தேங்காயோட நார் என்ன, கொட்டாச்சி என்ன, ஒரு இழவும் நமக்கு புரியல. ஆனால் இதையெல்லாம் கேட்டால் இரநூறுவா இணைய உடன்பிறப்புகள் நம்மளை கடிச்சு வச்சிருவாங்க, கவனமாக இருந்துங்க. சரி, இவர் அமெரிக்கா போயிட்டார். போகும்போது என்ன பேட்டி கொடுத்தாரு? நான் எங்கே இருந்தாலும் என்னோட எண்ணம் ஃபுல்லாக இங்கேயே தான் இருக்கும், தயவுசெய்து நீங்கள் சொன்னதை நாங்கள் மட்டும் இதை மட்டும் ஒத்துக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இரநூறுவா கொத்தடிமைங்க எங்கே என்ன ஏழரையை கூட்டுவானுங்கன்னு தெரியாது, இவனோட இழவெடுக்கவே எங்களால் முடியல, காலையில் ஆனால் என்ன பிரச்சனையை கூட்டி வச்சிருவீங்களோன்னு தெரியல அப்படின்னு நான் சொல்லலை, தளபதி தான் ஒரு மேடையில் பேசினார். அந்த எண்ணத்தோடு தான் போயிருக்காரு. நம்ம வேற அமெரிக்கா வரைக்கும் போகிறோம், இங்கே என்ன இழவு கூட்டுவானோன்னு தெரியலையே அப்படிங்கிற சோகத்தோடையே அவர் போகிறார் அப்படிங்கிறதான் சூசகமாக சொல்லியிருக்கார். மறுபக்கம் அமெரிக்கா, இன்னொன்று London, America London good combination அப்படிங்கிற மாதிரி நம்ம annamalai ips அறுத்து தள்ளுறதுக்காக லண்டன் போயிருக்காரு. சர்வதேச அரசியல் படிக்க போறாராம். இவர் கிளம்பும் போது கட்டி பிடிக்கிறானுங்க, முத்தம் கொடுக்குறானுங்க, நட்சத்திரத்தை நகுத்த பார்த்துருக்கானுங்க. இந்த எல்ஜிபிடிக்யூ கேங்குன்னு நினைக்கிறேன் இவங்க எல்லாமே. கட்டி பிடிக்கிறது என்ன, அழுவுறது என்ன, அடாடாடாடாடா அப்பா அவர் என்ன இங்கேருந்து பரதேசமா போறாரு, திரும்ப ஏதோ படிக்க போறேன்னு சொல்லிட்டு உருட்ட போறாரு. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே அதிமுகவோட கூட்டணியை கலைச்சி விட்டதுல அண்ணாமலையோட பங்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு bjp தலைமை நினைக்குது. அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருந்தா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு சீட்டு குறையாம ஜெயிச்சிருக்கலாம். இன்னைக்கு அந்த இருபத்தஞ்சு சீட்டுக்கு தான் நாம நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் ஏன் திராவிட மாடல் ஸ்டாக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களையும் பிடிச்சி உருவ வேண்டியதா இருக்கு, நாணயம்லாம் வெளியிட வேண்டியதா இருக்கு. இதை கெடுத்து விட்டது அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்ப இதை அடிச்சு விரட்டி விடணும் முதல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த பாடியை அடிச்சு விரட்டி விட்டோம்னா இந்த பாடி ஒரு கொஞ்சம் பேத்த உருவாக்கி வச்சிருக்குல்ல, இந்த ரெட்டி மாதிரியான நபர்கள், கொஞ்சம் இந்த இணைய கொத்தடிமைகள் இருக்காங்க, ரெண்டு ரூபா சங்கிகள், இவங்க எல்லாமே இவனும் அதிருப்தி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நீ போய் சர்வதேச அரசியல் படிச்சுட்டு அப்பா கிளம்பு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. இப்போ வேற தலைவர் நியமிக்கப்படுவாங்க. அண்ணாமலை சாப்டர் முடிஞ்சு போச்சு. இதில் அவங்க நிதி வந்து கொண்டு போய் பதுக்க போகிறாங்க, ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி பதுக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் ஏற்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்குலாம் அண்ணாமலை ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படியே அண்ணாமலை ஒருத்தா இருந்தாலும் அண்ணாமலையை நம்பி மத்திய bjp காரன் பணம் கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அதனால இந்த உருட்டை வேற எங்கேயாவது உருட்டுங்க. ஆனால் இது போகும்போது என்ன சொல்லிட்டு போச்சு, நான் லண்டன் போனாலும் என்னோட எண்ணம் ஃபுல்லாக தமிழ்நாட்டிலே தான் இருக்கும். அப்போ ஸ்டாலின் உருட்டின அதே உருட்டை அண்ணாமலையும் உருட்டியிருக்காரு. அண்ணாமலையும் மு க ஸ்டாலினும் குட் காம்பினேஷன், ரெண்டும் ரெண்டாப்ப ரெண்டும் கலண்டாப்ப அப்படிம்பாங்கல்ல, ஹீரோ வில்லன் குட் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ரெண்டுமே ஹீரோவும் இல்லை, ரெண்டுமே வில்லனும் கிடையாது, ரெண்டுமே காமெடியன் தான். இந்த அமெரிக்க உருட்டுகள் பலவிதம், இன்னும் பல உருட்டுகள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், வெயிட் பண்ணுங்க.